பெண் வாக்காளர்களை கவரும் வியூகம். நடிகர் விஜயை பல பெண்கள் ஒரு ட்ரீம் ஹீரோவாக பார்க்காமல் தங்களுக்கு ஒரு அண்ணனாகவோ அல்லது தம்பியாகவோ கருதுகின்றனர். இந்த படத்தில் மமிதா பைஜுவை ஒரு புலியாக வளர்க்கும் தந்தை பாதுகாவலர் போன்ற சென்டிமெண்ட் காட்சிகள் பெண்கள் மத்தியில் விஜய்க்கு இருக்கும் இந்த பிம்பத்தை மேலும் வலுப்படுத்தும் என்றும், இது அவரது அரசியல் பயணத்திற்கு பெரிதும் உதவும் என்றும் கருதப்படுகிறது. வசூல் வேட்டைக்கு முட்டுக்கட்டை. விஜய் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போதே விலகுகிறார் என்ற பிம்பத்தை உடைக்க சில முயற்சிகள் நடப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பராசக்தி திரைப்படத்தை அதே காலகட்டத்தில் வெளியிடுவதன் மூலம் ஜனநாயகன் படத்தின் வசூல் சாதனைகளை தடுத்து அவர் படம் தோல்வியடைந்ததால்தான் அரசியலுக்கு வந்தார் என்ற பிம்பத்தை உருவாக்க விரும்புவதாக பிஸ்மி தனது பேட்டியில் குறிப்பிட்டார். விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் படத்தின் ட்ரெய்லர் தற்போது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த ட்ரெய்லர் ஒரு சாதாரண கேசரி போல இல்லாமல் தளபதியின் தீப்பொறியாக இருப்பதாக ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக அனிருத்தின் பின்னணி இசை இந்த ட்ரெய்லரின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள பல அரசியல் வசனங்கள் நேரடியாக ஆளுங்கட்சியான திமுகவிற்கு பதில் சொல்வது போலவும் அரசியல்வாதிகளை சாட்டையால் அடிப்பது போலவும் அமைந்துள்ளதாக விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறிப்பாக நான் திரும்ப போற ஐடியாவே இல்லை, என்னை அழிக்க நினைச்சா வாய்ப்பே இல்லை போன்ற வசனங்கள் விஜயின் அரசியல் வருகையை உறுதிப்படுத்துவது போல் உள்ளன. இந்த வசனங்களில் சிலவற்றை விஜய் அவர்களே நேரடியாக தனது பாதிப்பிற்கு ஏற்றாற்போல எழுதியிருக்க வாய்ப்புகள் அதிகம் என கூறப்படுகிறது. இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷின் 100வது படம் இது என்பதால் பின்னணி இசை படத்திற்கு ஒரு பெரும் பலமாக அமைந்துள்ளது. இப்படம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவின் பிரச்சார படமாக இருக்குமோ என்ற விவாதங்களும் ஒருபுறம் எழுந்துள்ளன. ஏனெனில் இதனை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடுகிறது. மேலும் தமிழ் உணர்வு சார்ந்த இந்த படத்தை ஒரு தெலுங்கு பெண் இயக்குனர் இயக்குவதா என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. ஆனால் கலைக்கு மொழி கிடையாது என்று படக்குழு தரப்பில் கூறப்படுகிறது.